கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. ரேவதியை வந்து எப்படியாவது காப்பாற்றிரு கடவுளைன்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருக்கும்போது அப்போ அடுத்ததான் மாரியை காட்டுறாங்க. அப்போ மாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து ரேவதிக்காக நான் வேண்டிக்கிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமி கும்பிட்றதுக்காக போகவும் அங்கே பார்த்தோம்னா பாட்டி, ரோஹிணி, அதுக்கப்புறமா நவீன் எல்லாருமே வந்து அவங்க தீச்சட்டி வந்து ஏந்திக்கிட்டு இருக்கிறாங்க ரேவதிக்காக. அடுத்தது வந்து அங்கே மாறி போகவும் அப்போ எல்லாருமே வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு அவங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து எப்படியாவது இந்த ட்ரீட்மெண்ட்டை நிறுத்தணுமே, என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கவும் சரி நம்ம வந்து கரண்ட்டை நம்ம கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக அங்கே வராங்க. அப்போ ஒவ்வொன்றையா வந்து அவங்க லாக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவர் லாக் பண்ணவே முடியல. என்ன பண்ணுறதுக்கு இப்போ எப்படியாவது வந்து இதை நிறுத்தணுமே, ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு மாயா யோசனை பண்ணுவோம். உடனே அங்கே பார்த்தோம்னா அங்கே ஒரு கம்பு இருக்குது. அந்த கட்டையை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்ததுமே அந்த இபி பாக்ஸை வந்து அவங்க வந்து உடச்சிருந்தாங்க. உடச்சதுமே பார்த்தோம்னா கரண்ட் எல்லாமே வந்து கட்டாயிருது. இதை கொஞ்சம் கூட யோசனை பண்ணாத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, உடனே ஜென்ரேட்டரை போடுங்க அப்படிங்கும்போது இல்லை இன்னைக்கு தான் ரிப்பேர் ஆகி போச்சுது, நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், ஆனால் அவர் இன்னும் வரல அப்படிங்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கிட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ரேவதியை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது வந்து கார்த்தி வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுது, அதனால நாங்கள் வந்து ஜென்ரேட்டருக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியாச்சுது அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா ஜென்ரேட்டருக்கு வந்து அவங்க ஆன் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது வந்து ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட்டை வந்து அவங்க ஆரம்பிச்சிடவும் அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா சந்திரகலா வந்து ஐயோ இந்த மாதிரிக்கெல்லாம் அந்த கார்த்தி யோசனை பண்ணுவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நம்ம நினைக்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் நம்ம இந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம முன்கூட்டியே யோசனை பண்ணி வச்சோம் அப்படின்னு கார்த்தி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் எரிச்சல் அடைகிறாங்க. என்னது இந்த கார்த்தி இந்த மாதிரிக்கு பண்ணிட்டானே, நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோடு இருக்கவும் அடுத்தது ரேவதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க கோயிலுக்கு வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க, கடவுளே என் பொண்ணுக்கு நல்லபடியா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கணும். அது மட்டும் இல்லாம கார்த்தியும் சரி ரேவதியும் சரி அவங்க ரொம்பவே நல்லவங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நான் இஷ்டம் இல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டு பேருமே சந்தோஷமா வாழாம தான் இருந்தாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா தான் என் பொண்ணு முகத்திலே ஒரு சந்தோஷம் தெரிஞ்சிச்சு, அந்த சந்தோஷம் எப்பவுமே நீடிக்கணும், இதுக்கெல்லாம் நீ தான் எப்படியாவது என் பொண்ணை பொழைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து அழுதுகிட்டே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரவும் அப்ப ட்ரீட்மெண்ட் வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. என் பொண்ணு இப்ப எப்படி இருக்கிறா, எப்ப கண்முழிப்பா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கும்போதே இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க கண்முழிப்பாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி மாரின்னு எல்லாருமே வந்துருந்தாங்க கோயில இருந்து. அப்போ எல்லாருமே வந்ததுமே கேட்குறாங்க, ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சாச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா டாக்டர் கிட்ட போய் கேட்குறாங்க, ரேவதியை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் போய் பாருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து எல்லாருமே வந்து ரேவதியை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ மாரி வந்து அவங்க ரேவதி நெத்தியில் வந்து விபூதி வச்சு விடுறாங்க. ரேவதிக்கு ஒன்றும் ஆகாது, அவள் கண் முழிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து மாறிக்கிட்ட ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. கரெக்டான நேரத்தில் நீங்கள் மட்டும் வரலன்னா என் பொண்ணை காப்பாற்றிருக்க முடியாது அப்படிங்கவும், என்னங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ பாட்டியும் சொல்கிறாங்க, ஆமாம்மா நீ மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரலன்னா என் பேத்தியோட நிலைமையை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது, அந்த கடவுள் தான் உன்னை அனுப்பி வச்சார் அப்படிங்கவும் உனக்கு ரொம்பவே நன்றிமா அப்படிங்கும்போது, என்னது ஆள் ஆளுக்கு இப்படி நன்றி சொல்லிகிட்டே இருந்தால் எப்படி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் செஞ்சது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உனக்கு வேணால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீ உண்மையிலேயே பெரிய மனசோட தான் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உனக்கு என்ன பண்ணாலும் என்கிட்ட கேளுமா அப்படிங்கும்போது, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, உங்களுடைய அன்பு இருந்தாலே போருமா அப்படின்னு சொல்லவும், ரேவதி கண் முழிச்சதுக்கு அப்புறமா அவங்க குணமடைஞ்சதுக்கு அப்புறமா நான் ஒரு நாள் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பவும் அப்போ வந்து கார்த்தி வந்து நான் மாரியை விட்டுட்டு வந்துருந்தேன்னு சொல்லிட்டு அவங்க மாரியை பார்க்கறது மாறிக்கிட்ட வராங்க. அப்போ நானே உங்களை கொண்டு விடுது அப்படிங்கும்போது, நீங்கள் பண்ணின விஷயம் சின்ன காரியம் இல்லை, பெரிய விஷயமாக்கும், என் மனைவியோட உயிரே நீங்கள் காப்பாற்றிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்னங்க ஆள் ஆளுக்கு நன்றி சொல்லிகிட்டே இருந்தால் எப்படி ஆகும் அப்படிங்கும்போது, சரி நானே உங்களை கொண்டு வீட்டில் கொண்டு விடுறேன் அப்படிங்கும்போது, இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வந்து நானே வீட்டுக்கு போயிடுவேன், நீங்கள் இப்போது ரேவதி பக்கத்தில் தான் இருக்கணும், அவள் பக்கத்தில் இருந்து நீங்கள் அவளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து கிளம்புறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியை கூப்பிடுறாங்க. ரேவதி நான் அம்மா வந்திருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து ரேவதி கண்முழிக்கவே இல்லை. அடுத்து ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, ஆனாலும் வந்து ரேவதி கண்முழிக்கவே இல்லை. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து வெளியே வந்துருந்தாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா கார்த்தி மட்டும் ரேவதி கிட்ட நின்றுட்டு இருக்கிறாங்க. ரேவதி நீ எனக்கு வேணும் ரேவதி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கை நம்ம ஆரம்பிக்கணும். என்னுடைய தீபா தான் என்னை பாதிலேயே தவிக்க விட்டுட்டு போயிட்டா, அவ போனதுக்கு அப்புறமா கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் நான் இருந்தேன். ஆனால் எப்படியோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடந்து போச்சுது. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாம தான் இருந்தோம். ஏன் இப்போ வரைக்கும் நம்ம அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்தில் நீ வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டே நீ ஏற்றுக்கிட்ட. ஆனால் நான் வந்து என்னை பற்றின உண்மையாக அத்தைக்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் உன்னை வந்து நான் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எப்போ நீ வந்து இந்த மாதிரிக்கு ஒரு சூழ்நிலை இருக்கிறியோ, இன்னும் எது நடந்தாலும் சரிதான், நான் உன்னை கைவிட மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். நீ எப்போவுமே என்கிட்ட ஒன்று சொல்லிட்டு இருப்பேல, இப்போ நான் உனக்கு அதை திரும்ப சொல்கிறேன். I love you Revathi, சீக்கிரமாகவே நீ எந்திரிச்சிரு ரேவதி, என் ரேவதி சீக்கிரமாகவே கண் முழிச்சிருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரேவதியோட கையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமும் ரேவதி வந்து அவங்க கண்ணை திறக்காம இருக்கிறத பார்த்துட்டு, ரேவதி என்னை நீ மன்னிக்க மாட்டியா, நீ என்னை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண் கலங்குறாங்க. அப்போ அவங்க கண்ணீர் வந்து பார்த்தோம்னா ரேவதியோட கையில் விழவும் உடனே ரேவதி வந்து அப்படியே அவங்க கண் முழிக்கிறாங்க. முழிச்சதுமே அவங்க கார்த்தியை பார்க்கவும் உடனே கார்த்தி வந்து ரேவதி நீ கண் முழிச்சிட்டியா ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ரேவதி ஆமாங்கிற மாதிரிக்கு தலையசைக்கிறாங்க. ரேவதி I love you Revathi அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இனிமேல் நான் உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன், நீயே வந்து ஆஸ்திரேலியா போகணுன்னு சொன்னால் கூட நான் உன்னை விட மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை நம்ம தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க நர்ஸு வராங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு சொல்லவும் அதனால கொஞ்சம் நீங்கள் வெளியே இருங்க அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே அவங்க கண்கலங்கி அங்கே அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ மயில் வாகனம் வந்து கார்த்தியை சமாதானப்படுத்துறாங்க. கார்த்தி நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் ரேவதி பொழைச்சிக்கிட்டாளா, நீ எதுக்குப்பா அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ உடனே மயில் வாகனம் சொல்கிறாங்க, ரேவதி மேலே நீ எவ்வளோ பாசம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை நீ ஏன் வெளிக்காட்டாமல் இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதெல்லாம் பார்த்துட்டு சந்திரகலா எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா, இவனை எப்படியாவது ரேவதி கிட்ட இருந்து பிரிக்கணும், இவனை வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். இவன் என்னன்னா ரேவதி கூட சேர்ந்து வாழ்க்கையை தொடங்குன்னு சொல்லிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும் அப்ப சந்திரகலாவுக்கு சிவனாண்டி வந்து ஃபோன் பண்றாங்க. அப்ப மாயா வந்து எரிச்சலோடு அங்கிருந்து கிளம்பி வந்துருந்தாங்க. அப்போ வந்து சிவனாண்டி வந்து சந்திரகலாட்ட கேட்குறாங்க, அங்க என்ன நடந்துட்டு இருக்குது, என்னாச்சு ரேவதிக்கு அப்படிங்கும்போது ரேவதிக்கு எல்லாம் நல்லபடியா ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சுது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எரிச்சலோட பேசிட்டு இருக்கும்போது அப்ப அங்க மாயா வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க கோபத்துல வந்து அவங்க வரவோ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த ரேவதி என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. என்ன மாயா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு காளியம்மாள் கேட்டுட்டு இருக்கவும் நீ இந்த விஷத்துல போயும் ரேவதியை எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இப்போ மாயா வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் அவங்க என்னெல்லாம் பண்ணுனாங்க ரேவதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்டத்துலையும் அவள் தப்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியாவது அவள் கதையை முடிச்சுட்டு தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரணும்னு சொல்லி நினச்சேன், ஆனால் கடைசியில் என்னால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, ஆனால் அவள் கதையை நான் முடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து இங்கே சிவனாண்டி வந்து சந்திரகலாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. சந்திரா இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு, அவளை எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கும்போது இந்த கார்த்தி பக்கத்தில் இந்த குடும்பத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஃபர்ஸ்ட்டு அவனுக்கு ஒரு ஏதாவது ஒன்று சதி வேலையை பண்ணணும், அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் சரி சந்திரகலா நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி வந்து காளிமாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா ஐயா நீயும் எதுவுமே செய்ய முடியலையே அப்படிங்கும்போது உடனே அவங்க நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அந்த கார்த்தி இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தை நம்ம டச் பண்ணவே முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா சித்தி இவங்க எல்லாரும் சொல்றது அந்த கார்த்தியை தான், அந்த கார்த்தி இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தை நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, ஃபர்ஸ்ட் அந்த கார்த்திக்கு நம்ம ஏதாவது ஒரு வேட்டை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா காளிமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்திக்கு சரியான ஒரு ஆட்டத்தை காட்டணும், அதோட அந்த சாமுண்டீஸ்வரி கார்த்தியை வீட்டை விட்டே அனுப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.